சார் ஒரு நாலு பேர் வந்தா சார் திருக்குறளை பயிர்களுக்கு இப்படி ஒரு ஆசை வந்திருக்கு பத்தியா வேண்டா எத்தனை பேர் வர்றீங்க நான் வகுப்பு நடத்துறாங்க ஐயா நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம் எல்லாம் ஏற்பாடு நாங்களே பண்ணிட்டோம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயிலில் வச்சு நடத்துவோம்னு சொன்னா நாற்பத்தி ஒன்பது பேர் சேர்ந்துட்டான் சார் நாற்பத்தி பேர் நாற்பத்தி ஒன்பது பேர் திருக்குறள் வகுப்பில் சேர்ந்துட்டான் பேரெலாம் கொண்டாந்து கொடுத்துட்டான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வகுப்பு இந்த கோயிலில் பிரகாரத்தில் நடக்கும் சரின்னு சொல்லிட்டேன் ரைட்டு நாங்கள் எல்லாம் அனுமதியெல்லாம் வாங்கிட்டோம் ஈவோ கிட்ட எல்லாம் பர்மிஷன்லாம் வாங்கியாச்சு நீங்கள் வந்துடுங்க நான் ஒரு நாற்பது பக்கம் நோட்டு போட்டு எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டேன் அவன் ஏன் இந்த ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்தான்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு அப்போ தான் இவன் வெளியூருக்கெல்லாம் போகிறான் இவனை போக விடாமல் இருக்கணும்னா இங்கே இந்த ஏற்பாடு பண்ணால் தான் இவன் தங்குவான் ஏன்னா இவனுக்கு எங்கேயாவது பேசலைன்னா அறிக்கும் அது இதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம்னா தங்கிடுவான் சரி நான் சொன்னேன் முதல்ல போய் அப்பா இது கிளாஸ் சொற்பொழிவு இல்லை டெய்லி என்ன பண்ணணும் வார வாரம் நீங்கள் என்ன பண்ணணும் பத்து மணிக்கெலாம் இங்கே இருக்கணும் நாற்பத்தி ஒம்பது பேர்னா சரியாக நாற்பத்தி ஒம்போது பேரும் வரணும் போன வாரம் நடத்துனது என்னான்னு நான் கேட்டால் சொல்லணும் குறிப்பு எழுதிக்கணும் இதெல்லாம் ரொம்ப விவரமாக சொன்னேன் முதல் வாரம் கடவுள் வாழ்த்து அதிகாரம் நடத்தியாச்சு நாற்பத்தி ஒன்பது பேர் வந்துட்டேன் அடுத்த வாரம் வான் சிறப்பு அதிகாரம் நடத்த போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நடத்துங்க ஐயா வாரம் ஒரு வாரம் ஒரு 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 அதிகாரம் நடத்துங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா சார் நாற்பத்தி ஒம்பது பேர் வரணும்ல வராமல் இருக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கேன் நான் வராமல் இருந்தீங்கன்னா அப்புறம் நடத்த மாட்டேன் கிளாஸ் ஏன்னா பத்து பேர் இப்போ வர்றது பத்து பேர் அப்புறம் வர்றேன்னா உங்களுக்கு தெரியாமல் போயிடும் இப்போ வந்தவனுக்கு அது தெரியாது அப்போ வந்தவனுக்கு இது தெரியாது அப்படின்னு போ அந்த மாதிரி இருக்கக்கூடாது பாருங்கள் பார்க்குறேன் மறு வாரம் பதிமூணு பேர் தான் வந்துருக்கான் முப்பத்தி ஆறு பேரை காணோம் நான் இந்த பதிமூணு பேர்கிட்ட கேட்டேன் எங்கேப்பா முப்பத்தாறு பேரை காணும்னு நடத்துங்க சார் வந்துருக்கவனுங்க நடத்துங்க இல்லைப்பா அவ சார் அவங்கெல்லாம் ஒரு முக்கியமான வேலையாக போயிருக்காங்க சார் அப்படின்னா அதுக்கு என்னங்க அர்த்தம் முக்கியமான வேலையா போயிருக்கான்னா என்ன அர்த்தம் இவ இப்ப நான் இவர்கிட்ட கேட்குறேன் நம்ம எதிரணி தலைவர்கிட்ட அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணார் ஏன் சார் கல்யாணம் பண்ணீங்களே ஒரு பத்திரிகை கொடுக்காம விட்டுட்டீங்களேன்னு கேட்டா அவர் சொல்றாரு இல்லை முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன் இதை நான் கேட்கவே வேண்டிய அவர்கிட்ட கேட்டிருக்க வேண்டியது முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன் அப்படின்னா நீ வந்து என்கிட்ட கேட்கிறேன்னு சொல்லு நீ பேசுறதுக்கே என்கிட்டாய் இல்லாத அவன் சொன்னா முக்கியமான வேலையா போயிருக்காங்க என்ன என்ன அர்த்தம் திருக்குறள் முக்கியம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான்னு அர்த்தம் இப்ப இந்த பதிமூணு பேர் ஏன் வந்திருக்கான் வேற வேலை இல்லாதனால வந்திருக்கான் இப்ப என்ன எப்படி ஆக்கியிருக்கான் வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு தலைவன் மாதிரி ஆக்கி நான் பார்த்தேன் இந்த பாரு நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் எந்த வேலையும் விட்டுட்டு இதுக்கு வரணும் நான் அப்படி தான் வர்றேன் எந்த ஊரில் கூப்பிட்டாங்கனாலும் இல்லை எனக்கு வகுப்பு இருக்குது நான் போகிறேன்னு சொன்னேன் நீங்கள் என்னடா அங்கே வேலை இருந்துச்சு போகிறீங்க அதனால் இன்னைக்கு நீங்கள் வந்துட்டீங்க வகுப்பு நடத்துகிறேன் அடுத்த இருந்து உங்களுக்கு வகுப்பு கிடையாது நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க நான் என் வேலையை பார்க்குறேன் வகுப்பு முடிஞ்சது சார் வான் சிறப்பு அதிகாரம் நடத்தியாச்சு செவத்துக்கு என்னென்னு என்னுடைய பெரியவர் அவர் என்ன பண்ணாரு தம்பி இருங்க திருக்குறளில் எவ்வளவு முக்கியமான செய்தியெல்லாம் இருக்கு நீங்கள் சொல் போய் படிக்கிறோமா எங்களுக்கு தெரியாது தம்பி நீங்கள் சொல்கிறதுனால எங்களுக்கெல்லாம் தெரியுது இந்த பயலுவ வரலைங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க உங்களுக்கு என்ன கூட்டம் வேணும் அதான இல்லைங்க இருங்க அடுத்த வாரம் நீங்கள் வந்துருங்க கூட்டத்தை சேர்க்கறது ஏன் வேலைன்ட்டு ஏங்க என்ன அதை பற்றி நீங்கள் கவலைப்படாங்க நீங்கள் உடனே போயிடாமல் வாங்கன்ட்டு சனிக்கிழமன்றைக்கு பார்க்குறேன் ஒரு போர்டு வச்சுருக்கார் சார் கோயில் மாசல்ல இந்த கோயில் பிரகாரத்தில் திருக்குறள் வகுப்பு நடைபெறும் நடத்துபவர் புலவர் சண்முக வடிவேல் நேரம் காலை பத்திலிருந்து பன்னெண்டு வரை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் போட்டார அனைவரும் வருக ஒரு கோடு போட்டுட்டு கீழே எழுதியிருக்கிறார் விநியோகம் சர்க்கரை பொங்கல் புளியோகம் நான் நினச்சேன் இதுக்கு தான் சொல்லியிருக்காரு போல இருக்குது சரி இன்னும் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உள்ளே போகலான்ட்டு போனால் இப்போ இந்த மண்டபம் இருக்குன்னு வச்சுங்க இதில் ஃபுல்லாக ஆள் இருந்தால் வெளியில் ஒரு போலீஸ்கார் நின்றுக்கிட்டு என்ன சொல்லுவாருங்க உள்ளே போகாத நெருங்கி வீணா மூச்சு முட்டி செத்து போடுவேன் சொல்லுவார்ல அது மாதிரி இருக்கிறான் உள்ளே எனக்கு போகிறதுக்கு வழி இல்லை என்னடா இது இப்போ எப்படி போய் நடத்துறதுன்னு தெரில உள்ளே நுழைஞ்சிக்க வரணும் அங்கே நெருக்கி உட்காந்து நூறு பேர் உட்கார இடத்துல இரநூறு பேர் உட்காந்து அப்படி உட்காந்து போட்டு நெருக்கி ஒருத்தன் தொட மேலே ஒருத்தன் வச்சு அப்படி உட்காந்துருக்கா சார் நான் போய் சொன்னேன் கொஞ்சம் இடம் விடுங்கப்பா நான் உள்ளே போய் அந்த ஆள் அங்கே கொந்தவன் சொன்னான் இங்கேயே உட்காருங்க ஏ ஏ இங்கே உட்கார இங்கேயே உட்காரியா இங்கேயும் வரும் உட்காருங்க எனக்கு என்ன சொல்றான்னு தெரியல என்ன அந்த மாதிரி ரெண்டு அண்டாவில் இருக்கு ஆவி பறக்குது எங்க படும் ஏண்டா லேட்டா வருவீங்க முந்தி போய் திங்கினமான் நாங்க ஒன்பது மணில இருந்து வந்து உட்கார்ந்துருக்கோம் லேட்டா வந்துட்டு முந்தி போய் திங்கினுமா உட்காரியா நான் சொன்னேன் இந்த ஏரியா நான் தான் திருக்குறள் நடத்தணும் அப்படின்னு

திருக்குறள் வகுப்பு முடிஞ்சுதான் நிறுத்த முடியும் நீங்கள் பாட்டுக்கு மணி அடிச்சா நான் நிறுத்த முடியாது அது சக்கரை பொங்கை கொடுத்தாணும் அது வரைக்கும் வந்தா இப்ப நிற்கிறேன் அவர் இங்கேருந்து கூப்பிடுற தம்பி வாங்க கூட்டம் இல்லை நீங்கள் அதான் இல்ல வகுப்பு ஆரம்பிக்கலாம்ல வரலான்னு தானே நினைக்கிறேன் விட மாட்டேங்கிறாங்க தம்பி என்ன விடுப்பா சார் தாண்டா திருக்குறள் நடத்தணும் அங்க அங்கே இருக்கிறவன் சொல்கிறான் நீங்கள் தான் நடத்தணுமா சார் முந்தையே சொல்லியிருக்கப்படாதாண்ணா அந்த மாதிரி நான் சொல் அதெல்லாம் பேசியிருக்காதீங்க போங்க உள்ள போய் ஒருத்தன் தலை மேலே காலை வச்சு இப்படி வர முடியாது அங்கே உட்காந்து இடையில உட்காந்துருக்க ஒரு ஆள் கேட்குறான் நீங்கள் தான் திருக்குறள் நடத்த போகிறீங்களாண்ணா ஆமா கொஞ்சம் விறுவிறுன்னு நடத்துங்கண்ண நான் என்ன நினச்சேன் சீக்கிரம் சீக்கிரம் திருக்குறள் கேட்கணும்னு ஆசைப்பட்றான் போல இருக்குன்னு நினச்சி நடத்துகிறேன் யார் நடத்துகிறேன் முட்டாள்தனமாக நான் நினச்சிக்கிட்டு நம்பிக்கிட்டு வர்றேன் வந்து உட்காந்து நடத்த ஆரம்பிச்சேன் ஒரு மூணு திருக்குறள் நடத்தினேன் எதுக்கு ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தவரு ஐயா ஒரு சந்தேகம் இல்லைன்னார் பொதுவாக பாடம் நடத்துகிறவனுக்கு சந்தேகம் கேட்டா சந்தோஷமா இருக்கும் பரவாயில்ல கவனிச்சிருக்காரு அதனால தானே சந்தேகம் வருது அப்படின்னுட்டு சந்தேகமா கேளுங்க நல்லா கேளுங்க எத்தனை திருக்குறள் இருக்குன்னு கேட்ட புஸ்தகத்தில் கேட்குறியா இன்னைக்கு கேட்குறியா என்ன இப்ப நீங்க என்ன எத்திரி நடத்த போறீங்க அப்ப மூணு முடிஞ்சிருக்கு இன்னும் ஏழு நடத்தணும் ஏழா ஏன் பா என்னடா மலைக்கிறேன் இல்ல மூணையே நீங்க அரை மணி நேரம் நடத்திருக்கீங்க அப்ப இன்னும் ஏழுனா எவ்வளவு நேரம் ஆகும்னு கணக்கு போடுறேன் ஏ திருக்குறள்னா என்ன அவனுக்கு லேசா போச்சான்னு திருக்குறளுடைய பெருமை அது இதெல்லாத்தையும் சொல்லி அது அங்க ரஷ்யாவில் அங்க வச்சிருக்காங்க அதை பத்தி உலக பொதுமுறை பாது அப்படி கூப்பிடாது இதெல்லாம் கேட்டுவிட்டு அவன் சொல்கிறான் என்ன ரொம்ப கோபமாக பேசுறீங்க உங்களை திருக்குறள் நடத்தப்படாதன்னு சொன்னேன்னா ஏதோ நீங்கள் தான் திருக்குறளையே காப்பாற்றுறதுக்கு அவதாரம் எடுத்து வந்தது மாதிரி நாங்கள்லாம் திருக்குறளுக்கு எதிரி மாதிரி பேசுகிறீங்க உங்களை திருக்குறள் நடத்தப்படாதன்னு நாங்கள் சொல்லலை சார் பத்து என்ன இருபது வேணாலும் நடத்துங்க சார் யார் வேண்டாங்கிற ஆனால் ஒன்று வச்சுங்க ஆடி போனால் நல்லா இருக்காது முட்டாள்தனம அப்பவும் கேக்குறேன் நீ எதை சொல்ற திருக்குறள் அது ரெண்டாயிரம் வருஷமா ஆறது இந்த சக்கரை பொங்க மட்டும் சூட்டோட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும் நீ என்ன சக்கர பொங்கல் ஐயா திருக்குறளை விட உனக்கு சக்கர பொங்கல் முக்கியமான ஒரு தப்பு பண்றீங்க திருக்குறளையும் சர்க்கரை பொங்கலையும் சேர்க்காதீங்க திருக்குறள் எத்தனை வருஷம் சார் ஆச்சு ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு ஒரு எழுத்து மாறி இருக்கா அப்படியே இருக்கு சர்க்கரை பொங்கல் அப்படி கிடையாது இப்போ இருக்கிற டேஸ்ட்டு ஒரு மணிநேரம் போடாது இந்த விஷயம் எங்களுக்கு தெரியறதை விட உங்களுக்கு நல்லா தெரியும் ஏன்னா நாங்கள் ஒரே ஊரில் திங்கிறோம் நீங்கள் ஊர் ஊராக போய் திங்குறீங்க இப்ப என்னப்பா சொல்றேன்னு கேட்ட என்னால அதுக்கு மேல கேட்க முடியல இப்ப நீ என்ன சொல்றேன் கொடுங்க சார் ஆறி பொறுத்த முந்தி கொடுங்க சாப்பிட்டு அப்புறம் நீங்க நடத்துங்க எல்லாரும் கொடுங்க என்ன தாங்காது எல்லாருக்கும் கொடுங்க என்ன எல்லாம் சக்கரை பொங்கல் புளியோதரை எல்லாம் கொடுத்து நான் சொன்னேன் அப்பா சாப்பிட்டு நான் நடத்துறது ரொம்ப விரிவா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க எப்படி நடத்தலாம்ங்கிறதுக்கு ஒரு யோசனை சொல்லிட்டு போங்க ஒருத்தன் சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு யோசனை கேட்டீங்களே என்ன ஆமா சொல்லு யோசனை என்ன சொல்லு சக்கரை பொங்க புளியோதுரை இருக்கும்போது கொஞ்சம் சுண்டல் சேர்த்தா நல்லா இருக்கும் அன்னையோட நிறுத்தினேன் உதவி செய்யணும் சந்தோஷம் கிடைக்கல சங்கடம் தான் வந்தது ஆகையினால இந்த காலத்தில் உதவி செய்யணும் என்று நினைத்தால் அடுத்தவருக்கு நாம் அதனால் அடைவது சந்தோஷத்தை விட சங்கடமே அதிகமாக இருக்கிறது காரணம் சூழ்நிலை அப்படி இருக்கிறது என்பதை சொல்லி அமைகிறேன் நன்றி வணக்கம்